Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மந்திர சித்தி. மந்திரங்கள் ரகசியமானவை. இதை குரு மூலம்தான் நாம் கற்க வேண்டும். மந்திரங்களை மனசுக்குள் ஜபம் செய்ய வேண்டும். வாய்விட்டு கூறும் மந்திரங்களுக்கு சக்தி குறைவு. கிரகண காலங்களில் மந்திர ஜபம் செய்வது பெரும் பலனை தரும். பிரம்ம முகூர்த்தம் அதிகாலையில் எழுந்து தங்கள் உபாசன தெய்வங்களை நினைத்து ஜபம் செய்து சித்தி அடைவது போல் சிறந்த மேன்மையான வழி எதுவும் கிடையாது. பிரம்ம முகூர்த்தம் ஒரு முக்கியமான காலமாக ஜபத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் இந்த தெய்வீக காரியங்கள் எல்லாம் படிப்படியாக மேலோங்கி வளரும். தொடர்ந்து மந்திரங்கள் ஜெபிப்பதனால் ஏற்படும் நன்மைகள் பல. வாழ்வில் ஏழ்மை நீங்கும், நோய் நீங்கும், ஞானம் உதயமாகும். மந்திரங்கள் 7 கோடி என சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவை பீஜ மந்திரம், பிண்ட மந்திரம், மாலா மந்திரம் என்பன. பீஜ மந்திரம்: ஓம் I'm cream Hari அம் அம் ஐ ஐ நீலி பிடாரி குரலி சிங் மங் நீங் ராம சி குக குரு. பிண்ட மந்திரம். இதை பீஜாட்ச மந்திரம் என்று கூறுகிறார்கள். ஓம் நமோ நாராயணா நம சிவாய சிவாய நம தேவா சிவசிவ சிவாயம் ஓம் நமோ. மாலா மந்திரம். ஓம் நமோ நாராயணா நமக. மந்திரங்கள் தெய்வத்தையும் மனிதனையும் தொடர்பு படுத்துவன. மந்திரங்கள் உயிர் உள்ளவைகள். மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் சொல்வதன் மூலம் அந்த மனமானது அதற்கு அடிமைப்பட்டு விடுகிறது. முருகா என்று ஒரு தரம் சொன்னால் உருகாத மனம் என்பதைப் போல் இவை 108, 1008, 10,008, 1,00,008 என உரு போடுதல் வசிய சக்தியை வளர்க்கும். சூரிய சந்திர கிரகணங்கள். பூமி சூரியனை சுற்றுகிறது, தன்னையும் சுற்றி கொள்கிறது. சந்திரன் பூமியை சுற்றி வருகிறது. ஆகவே சந்திரனும் பூமியும் சூரியனை சுற்றி வருகின்றன. அமாவாசை நாட்களில் சூரியன், சந்திரன், பூமி இம்மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இல்லாமல் சந்திரன் சற்று கீழோ அல்லது மேலோ விலகி இருக்கும். இந்த அமாவாசைகளில் சூரிய கிரகணம் ஏற்படுவதில்லை. சில அமாவாசைகள் இம்மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும். அப்போது சந்திரன் சூரியனை மறைக்கும். இம்முறையே சூரிய கிரகணம். இதேபோல் சில பௌர்ணமிகளில் அவை நேர்கோட்டில் வரும். அப்பொழுது சூரியனிடமிருந்து சந்திரன் மீது விழும் ஒளியை பூமி தடுத்து விடுகிறது. சந்திரன் நமக்கு தெரியாமல் போகும். இதுவே சந்திர கிரகணம். ராகு கேது போன்ற பாம்புகள் சந்திர பிறைகளை காண்பதால் மனித சகல பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறான். மந்திரங்கள் மூலம் மிளிரும் ஆத்மசக்தி கிரகண காலத்தில் ஜெபிப்பதன் மூலம் அதிக பயனுள்ளதாக செய்யப்படுகிறது.
ஆத்ம சக்தியை வளர்ப்பதையே நோக்கமாக உடைய ஜபம், தர்ப்பணம் முதலிய கர்மாக்கள் கிரகண காலத்தில் கடைபிடிக்க வேண்டியவை. கிரகணத்திற்கு சில நேரங்களுக்கு முன்பாகவே உண்ணுதலை நிறுத்த வேண்டும். சந்திர சூரியர்களே ஔஷதிகளும் அதிபதி. அவர்களுக்கு மறைவு ஏற்பட போது வயிற்றில் அன்னம் இருந்தால் நோய் உண்டாகும். கிரகண காலத்தில் ஏற்படும் ஈர்ப்பு சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. எக்ஸ்ரே கதிர்கள் போல் கிரகணங்கள் எல்லாவற்றையும் ஊடுருவி செல்லும் சக்தி வாய்ந்தது. கிரகண காலத்தில் உண்டாகிற காந்த சக்தி எந்தெந்த நிலையில் எந்தெந்த மாறுதல்கள் அடைகின்றன என்பதையும், எம்முறையில் தீய பயனும் நல்ல பயனும் கிடைக்கின்றன என்பதையும் ஆராய்ந்து அறிந்து கூறி உள்ளார்கள் நமது ரிஷிகள். கிரகண காலத்தில் ஏற்படும் தோஷத்தை தடுப்பதில் நீக்கி விடுகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை சூரிய கிரகணம், திங்கட்கிழமை சந்திர கிரகணம் ஏற்பட்டால் பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த கிரகணம் பிடித்து காலத்தில் ஆகாரம் எதுவும் சாப்பிடக்கூடாது. பித்ரு காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. 3 ஜாமங்களுக்கு மண் சாப்பிட்டு விட வேண்டும். கிரகண காலத்தில் ஜபங்களை உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உபதேசம் பெற்றுக்கொண்டே ஜபங்களை உருயேற்றி கொள்ளலாம். இந்த கிரகண காலத்தில் தானம் செய்தால் அதிக பலன் கிட்டும். இந்த கிரகணமானது எந்த நட்சத்திரத்தில் ஏற்படுகிறதோ அந்த நட்சத்திரத்தை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவர்கள் அதற்கு பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். கிரகணம் பிடித்ததிலிருந்து விடும் வரை மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அப்படி பிரார்த்தித்தால் நவநாயகர்களுக்கு அருளாசி கிடைத்து வாழ்க்கையில் சகல அனுகூலங்களையும் அடைய முடியும். பரிகாரம் செய்வதற்கு பட்டம் கட்டி கொள்ளுதல் என்று பெயர். கிரகணத்தின் பெயர் பனை ஓலையில் எழுதி அதை சிரசில் வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். சூர்யா நம, சந்திராய நம, அங்காரகாராய நம, புதாய நம, பிரகஸ்பதயே நம, சுக்ராய நம, சனீஸ்வராய நம, ராகயே நம, கேதுபயே நம. சூரியனை ஹஸ்ரார்ச்சனை மந்திரத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வெள்ளி புஷ்பத்தால் அர்ச்சிக்க வேண்டும். 48 நாட்கள் நவக்கிரக நாயகனான சூரியனுக்கு ஹசஸ்ரார்ச்சனை, நிவேதனம் இவற்றை அந்த 48 நாள் ஆராதனை முடித்து செய்தால் விரும்பிய பலன் நிச்சயம் கிட்டும். சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும் சமயத்தில் சித்தி பெற சமுத்திரம் அல்லது நதியில் இடுப்பளவு தண்ணீர் நின்று ஜபம் செய்ய ஒரு தடவை மனசக்தியுடன் செய்யும் ஜபம் 10,000 தடவை ஜெபித்து சித்தி பெறும். கிரகண காலங்களில் பக்தர்கள் ஒரு வினாடியையும் வீண் செய்யாமல் கிரகண ஆரம்ப முதல் கிரகணம் விடும் வரை ஜெபித்து வர வேண்டும். இதன் மூலம் மந்திரம் சித்தி பெறும், நோய் வராது, யோக சித்தி, லட்சுமி அருள், நீண்ட ஆயுள், பலகை வெல்லும் சக்தி கிடைக்கும். சமுத்திரம், நதி ஆகிய இடர்களுக்கு போக இயலாவிட்டால் தியான கூட்டத்தில் இருக்கும் கிணத்து தண்ணீரில் குளித்துவிட்டு தியான கூடத்தில் ஜெபம் செய்தால் எல்லா நன்மைகளும் உங்களை தேடி ஓடி வரும். சூரியனுக்கு நமஸ்காரத்தில் பிரதி அதிகம் பிணி நீக்கம் வேண்டி சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரியனின் பிரீதிக்காக செய்யப்படும் விரதங்கள் பல உள்ளன. மாசி சுக்ல சப்தமியில் செய்யும் ரத சப்தமி விரதமும் எருக்கன் இலையுடன் செய்யும் ஸ்தானமும் இத்தகைய மார்கழி மாதம் சுக்ல சப்தமியில் ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் சுக்ல சப்தமியில் ஒரு வருடம் வரை செய்யும் விரதம் பல சுப்தமி விரதம் எனப்படும். சந்தியா வந்தனம் என்று அற்புதமான பெயரை அமைத்து நம்மை வாழ வைக்கும் அந்த கதிரொளியை காலை மாலை மதியம் வழிபட வேண்டும். காயத்ரி மந்திரத்தின் மூலம் கதிரவனை ஆராதனை செய்து அவனது அருள் பிராசத்தை பெறுவதற்கு உகந்த வழி இது நேர்முக வழிபாடாகும். தை மாத வளர்பிறையின் போது வருகிற சப்தமி திதத்தின் கதிரவன் வழிபாடு மிகவும் உத்தமமாகும். இந்த நாளைக்கு ரத சப்தமி என்று பெயர். ஏகாதசி ஸ்மரணம் துவாதசி கமனம் என்றால் ஒருவர் ஏகாதசியன்று ஒரு மந்திரத்தை ஸ்மரணம் செய்து கொண்டே இருந்தால் துவாதசியன்று அம்மந்திரம் சித்தியாகும், அதாவது கமனமாகும். மந்திர சித்திக்கு ஏற்றது ஏகாதசி நன்னாள். அதனாலேயே ஏகாதசி என்று விரதம் இருப்பதும் ஜபம் செய்வதும் கோவில் வழிபாடு செய்வதும் தொடர்ந்து வழக்கில் இருந்து வருகிறது. ஜயாய ஜய பத்ராய ஹர்யஸ் வாய நமோ நமக நமோ நமக ஷஹஷ் ராம்சோ ஆதித்யாய் நமோ நமக. சூரிய நமஸ்காரத்தில் குஷ்டரோகம், இழந்த கண்டார்வை, இருதய வியாதி, காமாலை முதலியவற்றை குணப்படுத்திவிடலாம் என்று நமது வேதங்கள் கூறுகின்றன. கதிரவனை வேண்டி பிரார்த்தனை செய்வதற்கு மந்திர சொற்கள் நிறைந்த அருட்பிரசாதம் ஆதியசாரம். ராவணனுடன் போரிட்டு களப்படைந்த ஸ்ரீராமனுக்கு யுத்த களத்தில் அகஸ்திய முனிவர் ஆதித்ய சருதயத்தை உபதேசித்தார். ராமன் இலங்கை வேந்தனை வென்று வாகை சூடுகிறான். மந்திரங்களுக்கு தலை சிறந்ததான காயத்ரி மந்திரத்தின் வேதத்தையும் சூரியனே முக்கியமாக ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் ஆதித்தனத்திடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ஊக்கம் ஏற்படவும் ஆற்றல் வளரவும் எல்லா காரியங்களும் வெற்றி கைகூடவும் இந்த ஆதித்ய சருதத்தை எல்லோரும் ஓதலாம்.
ஆதித்யா இக்ருதயம் மிக முக்கிய ஸ்லோகம். இது சூரிய நமஸ்காரத்திற்கு ஏற்றது. இதை 3 முறை தினமும் ஓதுபவர் எந்த கஷ்டத்திலும் பயத்திலும் நெருக்கடியிலும் இருந்து விடுபடுவார், எதிலும் வெற்றி பெறுவார். ஒவ்வொருவரின் வாழ்விலும் ஏற்படக்கூடிய தீய சக்திகளை ஒழித்து கட்டவும், எதிரிகளை அழிக்கவும், இன்னல்களை அகற்றி மன தெளிவுடன் எந்த சிக்கலையும் அணுகும் திறமையை அளிக்க வல்ல சூரிய வழிபாடான ஆதித்ய கிருதம் பாராயணம் செய்து சகல நன்மைகளையும் பெறுவோம்.